அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. ஒரு சைட் பர்பஸ்க்கு, ஒரு மில்லு கட்டுறவங்களுக்கு ஊர் ஒட்டியே வந்துடுங்க. பாருங்கள், ஒரு பக்கத்தில் ஒரு மில்லு வீடு. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டபுள் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து ஒரு இரநூறு முந்நூறு அடி வருங்க. அருமையான ஒரு ரெண்டரை ஏக்கருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம் டு துங்காவி மெயின் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு நானூறு மீட்டர் தான் உள்ளே வரணுங்க. வாஸ்து பிரகாரம் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இங்கெல்லாம் செண்டு பைபாஸ் ஒட்டி எல்லாம் மூன்றரை கோடி நாலரை கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா மொத்த ஏரியா ரெண்டரை ரெண்டரை ஏக்கருங்க. ஒரு ஏக்கரோட விலை ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாருங்க, பக்கத்தில் போகிற வீடுக மில்லுக ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு அருமையாக இருக்குங்க. போக்குவரத்து நிறைந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை பிடிச்சி வைங்க, என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறுநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.